கோதுமை மாவில் ரொம்ப ஆரோக்கியமாக கல்கட்டா ஸ்பெஷல் ஒரு சூப்பரான எக் ரோல் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவை எடுத்திருந்தேன், அதை சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். இதுக்கு பதிலாக வெண்ணெய், ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். எக் ரோல் ரெசிபி வந்து மைதா மாவில் செய்வாங்க. நாம கொஞ்சம் ஆரோக்கியமாக கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ மேலே மாவு காஞ்சி போகாமல் இருக்க கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை அப்படியே மூடி தனியாக எடுத்து வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வரணும், இருக்கட்டும். இப்போ அதுக்கடையில் உள்ள உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துறேன். ஆயில் சூடானதும் அரை கப் நீளமாக கட் பண்ண வெங்காயம், அரை கப் நீளமாக கட் பண்ண முட்டைக்கோஸ், அரை கப் நீளமாக கட் பண்ண குடை மிளகாய், அரை கப் நீளமாக கட் பண்ண கேரட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருங்க. எல்லாமே அரை கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நீளமாக மெல்லிசா கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதில் இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்காக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த காய்கறிகள் சாஃப்டாக வதங்கிடக்கூடாது. ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கிரன்ச்சியாக இருக்கிற அளவுக்கு மட்டும் லேசாக கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு செய்வோம்ல அந்த மாதிரி. கடைசியாக கொஞ்சமாக எலுமிச்சை பழ சாறு சேர்க்கிறேன். இது சேர்க்கறதால லேசாக புளிப்பு சுவையோட நல்லா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம், இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு பவுலில் நாலு முட்டை எடுத்திருக்கேன். அதில் இப்போ கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து வரட்டும். இப்போ முட்டையும் ரெடியாக இருக்குது. இப்போ அரை மணி நேரத்தில் நம்ம மாவை பார்க்கலாம். நல்லாவே ஊறி வந்திருக்கு, சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு முறை நல்லா பிசைஞ்சு எடுத்துடுங்க. இப்போ நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு மாவு எடுப்பீங்களோ அது மாதிரி ஒரு சின்ன பால் எடுத்துட்டு நார்மலாக சப்பாத்தி வளர்க்குற மாதிரி தேய்ச்சி எடுத்துடுங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரிஜினல் கல்கட்டா ரெசிபி வந்து மைதா மாவில் பரோட்டா மாதிரி மாவு வளர்த்து அதில் செய்வாங்க. இந்த எக் ரோல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பரோட்டா மாதிரி செய்யாமல் நார்மலாக கோதுமையில் சப்பாத்தி மாதிரி செஞ்சு செய்ய போகிறோம். இது ரொம்ப ஆரோக்கியமாகவும் சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நார்மலாக சப்பாத்தி மாதிரி வளர்த்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு பேன் சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துறேன். ஆயில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி வச்சுட்டு நம்ம வளர்த்து எடுத்த சப்பாத்தி இருக்குல்ல, அதை இந்த மாதிரி சேர்த்துருங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சில வினாடிகளில் திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கமுமே சில வினாடிகள் மட்டும் லேசாக திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சோம்ல முட்டை, அதை இந்த மாதிரி மேலே சேர்த்துடலாம். கொஞ்சமாக அந்த சப்பாத்தி முழுக்க பரவுற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துருங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும் போது அந்த சப்பாத்தி முழுக்கவே அந்த முட்டை வந்து நிறைஞ்சிருக்கும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது.
தேவைப்பட்ட ஆயில் சேர்த்துக்கங்க. இப்போ மறுபடியும் திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கமுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். முட்டை அண்ட் சப்பாத்தி ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க, இந்த மாதிரி முட்டை உள்ள பாகம் வந்து மேலே இருக்கு, இந்த மாதிரி வச்சிருக்கேன். இப்போ நம்ம காய்கறி மிக்ஸ் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி நடுவில் வச்சிடலாம். ஒரே மாதிரி வச்சிருங்க. இந்த மாதிரி நடுவில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்த்துடலாம். Chilli sauce and tomato ketchup சேர்ந்த மாதிரி உள்ளது தான் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே மெதுவாக ரோல் பண்ணிட போகிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி ரோல் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு பிரிஞ்சு போகாமல் இருக்க ஒரு டூத் பிக் வச்சு நீங்கள் வந்து பின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. நாம இன்னைக்கு டொமேட்டோ கெச்சப் மட்டும் தானே சேர்த்துருக்கோம். ஆனால் இது கூட நீங்கள் மயனஸ் கூட சேர்த்துக்கலாம். சவர்மா மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காய்கறிகளெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம். குறிப்பாக வெள்ளரிக்காய் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கல்கட்டா ரெசிபி பர்ஃபெக்டாக வேணும்னா நீங்கள் மைதா மாவில் தான் செய்யணும். இது ஒரு ஹெல்தியான கோதுமை மாவில் செய்யக்கூடிய ஒரு எக் ரோல் ரெசிபி. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கலே டெம்டிங்காக இருக்குது. இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பரான எக் ரோல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். Breakfast, lunch box, evening snacks, டின்னர்னு எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். சைடிஷ் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் இந்த சுவையான, சுலபமான, ஆரோக்கியமான எக் ரோல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.